இது எங்களுடைய இஸ்லாமிய நாடு, இங்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களாக இருந்தால் மட்டுமே வாழ முடியும் என்று சொல்லி இந்துக்களை எல்லாம் மிருகத்தனமாக வெட்டி கொலை செய்து அவர்களெல்லாம் சிந்து நதியிலே ரத்தாராக ஓட்டிய காட்சியை நிச்சயமாக சொல்லுகிறோம். இந்த தடவை நடக்கக்கூடிய போர் என்பது தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான. பாகிஸ்தானத்திலே போய் பெரியாருடைய கேவலம் சில எச்சு துண்டுகளுக்காக நம்முடைய தேசத்தை அடகு வைக்கக்கூடிய இந்த இழிநிலையில இருந்து நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான். இந்தியாவில் வன்முறை போக்கை கையாளுவார்கள் என்று சொன்னால் தர்மத்தை காக்கின்ற போரிலே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்த நேரத்தில்
மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
பாரில் எல்லா தேசங்களில் எங்கள் தேசம் உயர் தேசம், இதனுள் நாங்கள் பிறந்துள்ளோம், இதனுள் உண்டு வளர்ந்துள்ளோம், உயிரை காட்டிலும் உயர்ந்துள்ளது எங்கள் தேசம் உயர் தேசம். இன்றைக்கு பாரத நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு போர் முனையை சந்திக்கக்கூடிய காலகட்டத்திலே நின்றிருக்கின்றோம். எதற்காக இந்த போர், எதனால் இந்த போர் என்பதை ஆராய்வதற்கு முன்பாக நம்மோடு இருந்து வாழ்வியல் ரீதியாக, நம்மோடு இருந்து சுதந்திர போராட்டத்திற்காக, நம்மோடு இருந்து பரிபாலனத்தை செய்து இந்திய தேசம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக கோடாடு கோடி மக்கள் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அப்படி போராடி பெற்ற சுதந்திரமானது அந்நியர்களுடைய ஏகாதிபத்தியத்தின் காரணமாக, பிரித்தாளும் சூழ்ச்சியின் காரணமாக பாகிஸ்தான் இந்தியா என்று பிளக்கப்பட்டது. அன்றைய தினத்திலே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு விதமான அச்சம். எங்கே நாம் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருந்த புண்ணிய பூமியை விட்டு நாம் நம்முடைய தேசத்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு பகுதியிலே நாம் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது என்று சொல்லி பாகிஸ்தானுக்கு நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி பாகிஸ்தானத்திற்கு சுதந்திரத்தை அறிவித்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். அதை உடனடியாக ஜின்னா அவர்கள் இது பாகிஸ்தான் என்று பிரகடனப்படுத்தி விட்டார். பாகிஸ்தான் என்பது ஒரு இஸ்லாமிய நாடு என்று பிரகடனப்படுத்தி விட்டார். இந்த நிலையிலே இங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவருமே பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தியாகவும், பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பாரதத்தை நோக்கி வருகின்ற காலமும் அந்த ஒரு நள்ளிரவிலே நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நேரம். அன்றைய தினத்திலே பாகிஸ்தானத்திலே சிந்துவிலே பலுசிஸ்தானத்திலே பங்களாதேஷிலே, லாகூரிலே, கராச்சியிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம், ஏன் சிந்து பகுதியிலே கூட ஆசிரியர்களாகவும் மாணவர்களாகவும் தன்னுடைய வாழ்வாதாரத்தினுடைய விவசாயிகளாகவும் அங்கு இருக்கக்கூடிய மக்களிடத்திலே தன்னுடைய விடுதலை வேட்கையை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அங்கு இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், இது எங்களுடைய இஸ்லாமிய நாடு, இங்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களாக இருந்தால் மட்டுமே வாழ முடியும் என்று சொல்லி இங்கே இருந்து செல்லுங்கள் என்று சொல்லி நள்ளிரவோடு நள்ளிரவாக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை பாகிஸ்தானத்திலே நடத்தினார்கள். நவகாளி, திபேரா போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்துக்களை எல்லாம் மிருகத்தனமாக வெட்டி கொலை செய்து அவர்களெல்லாம் சிந்து நதியிலே இரத்தாறாக ஓட்டிய காட்சியை பாரதம் மறந்துவிடவில்லை. அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்தியாவிலே வாழக்கூடிய அத்துணை இஸ்லாமியர்களையும் இந்த நாட்டினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய நேரு, காந்தி போன்றவர்களெல்லாம் மிதவாத தலைவர்கள் என்று சொல்லி தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சுதந்திர போராட்ட தலைவர்களும் சொன்னார்கள், இங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் விருப்பம் இருந்தால் அவர்கள் வேண்டினால் பாகிஸ்தான் செல்லலாம், இல்லை என்றால் அவர்கள் இந்தியாவிலேயே இருக்கலாம் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு துவேஷத்தினை நம்முடைய பாரதத்திலே விதைத்து விட்டார்கள். அதனுடைய விளைவு இந்துக்கள் அனைவரும் பரந்த மனப்பான்மையோடு இங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்களை அரவணைத்துக் கொண்டார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கும் பெரும்பான்மையான ஜனநாயக நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கென்று சில சரத்துக்களும் இஸ்லாமியர்களுக்காக சில தொகுதிகளும் இஸ்லாமியர்களுக்காக சில அடிப்படை வசதிகளையும் இந்தியா மேம்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் சிந்தித்து பார்க்க வேண்டும், இங்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நம்மோடு இருந்து பிரிந்து போன பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக அங்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றதா? வறுமையின் கொடிப்பிடிவிலிருந்து இஸ்லாமிய சமூகம் விடுவிக்கப்பட்டதா? அல்லது அங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில்நுட்பத்தை புகுத்தி இருக்கின்றார்களா? அல்லது அங்கு இருக்கக்கூடிய வாழுகின்ற மக்களை நிம்மதியாக வாழ விட்டிருக்கின்றார்களா? அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நிம்மதியாக ஆட்சி செய்திருக்கின்றார்களா? பேனசீர் பூட்டோவினுடைய அப்பா ரூசுகர்லி பூட்டோ அவர் ஆட்சியிலே இருக்கின்றார். அவரை வீழ்த்திவிட்டு வருகின்றார். அடுத்த ஜியாவுல் ஹக் பூட்டோவை தூக்கிலிடுகின்றார்கள். ஜியாவுல் ஹக் விமான விபத்திலே இறக்கின்றார். உடனடியாக அடுத்தவர் வருகின்றார், அவனை நாடு கடத்துகின்றார்கள். இப்படி அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பாகிஸ்தானத்திலே ஜனநாயகம் கிடையாது, பொருளாதார முன்னேற்றம் கிடையாது. இன்றைக்கும் ரொட்டிகளுக்கும் சில உணவுப் பொருள்களுக்கும் ஏன் கேவலமாக ஆப்கானிஸ்தானத்தினுடைய களி தலிபான்களுக்கு இஸ்லாத்தைச் சேர்ந்த பெண்களை விலை மாதர்களாக விடக்கூடிய ஒரு அவல நிலையிலே தான் பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அங்கு சித்திரவதைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், வதைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே நம்முடைய காஷ்மீரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நம்மவர்கள் சாதாரணமாக இந்த நாடு என்பது புனிதப்படைந்த பூமி, புண்ணிய பூமி, மோட்ச பூமி, கர்ம பூமி, வீரபூமி. அப்படிப்பட்ட இந்தியாவினுடைய மணிமகுடமாக இருக்கக்கூடிய காஷ்மீரத்திலே கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கு நம்முடைய தேசத்தினுடைய இறையாண்மைக்கு சவால் விடுகின்ற வகையிலே மிகப்பெரிய தாக்குதல்களை பகல்காமிலே நடத்தியிருக்கின்றார்கள். அங்கிருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் மீது கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தியது, ஏதோ தாக்குதல் நடத்திவிட்டார்கள், தீவிரவாதிகள் இந்தியாவிற்கு எதிராக இராணுவ நடவடிக்கைக்கு எதிராக பணியாற்றினார்கள் என்று சொன்னால், சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், பட்டேல் அவர்கள் சொல்வார் அடிக்கடி, பாகிஸ்தான் என்பது பகல் கனவு, அது பலிக்காது. அப்படியே பாகிஸ்தான் பிரிவதற்காக வாளோடு வாழ்மோதுமே அன்றி பாகிஸ்தான் பிரியாது என்று சொன்னார் சர்தார் படேல் அவர்கள். இன்றைக்கு படேல் உயிரோடு இல்லை. நிச்சயமாக சொல்லுகிறோம், இந்த தடவை நடக்கக்கூடிய போர் என்பது தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான மிகப்பெரிய யுத்தம். இந்த யுத்தத்திலே இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களும் இந்த நாடு நம்முடையது, இந்த மக்கள் நம்மவர்கள், இந்த தேசம் நம்முடையது, நமக்குள்ளே மனமாச்சரியங்கள் இருந்தாலும் கூட அதை விடுத்துவிட்டு இந்த தேசத்தை நாம் அன்னை பூமி என்று சொல்லுகிறோம். இவர்கள் நம்முடைய தாய் நாட்டை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்துக்களோடு, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களோடு ஒத்துவாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஊர் விளைவிக்கக்கூடிய எந்த தீய சக்திகள் அது எந்த ரூபத்திலே வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு ஒவ்வொரு இந்தியனும் தயாராக இருக்கின்றோம். அது தமிழகம் அல்ல, மேற்கு வங்கம் அல்ல, கல்கத்தா அல்ல, பஞ்சாபிலே ஆனாலும் சரி, ஏன் நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய உல்பா தீவிரவாதிகளாக இருந்தாலும் சரி, நாகா விடுதலை முன்னணியாக இருந்தாலும் சரி, மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய லிபரேஷன் முன்னணியாக இருந்தாலும் சரி, எஸ்டிஏபிஐ போன்றவர்களாக இருந்தாலும் சரி, Popular of Fronts of India போன்ற அமைப்புகளை வைத்துக் கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் வன்முறை போக்கை கையாளுவார்கள் என்று சொன்னால் தர்மத்தை காக்கின்ற போரிலே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே அறைகூவல் விடுகின்றோம். ஏன் ஒரு இயக்கத்தை சொல்லுகின்றோம், ஏன் ஒரு அமைப்பு அடிப்படைவாதிகளை சொல்லுகிறோம் என்று சொன்னால், அப்பாவி இஸ்லாமியர்களுக்கும் இங்கே வாழக்கூடிய இந்துக்களுக்கும் என்றைக்குமே பிரச்சனைகள் வந்தது இல்லை. ஆனால் இந்த அமீர் போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள், வைகோ போன்றவர்கள், சுந்தரவள்ளி போன்றவர்கள், மதுவதனி போன்றவர்கள் எல்லாம் ஏதோ பாகிஸ்தான் இவர்களுடைய தொப்புள் கோருடைய உறவு என்று சொல்லுகின்றார்களே, பாகிஸ்தானத்திலே போய் பெரியாருடைய சிலையை உன்னால் நிறுவ முடியுமா? வங்கதேசத்திலே போய் பெரியாருடைய கருத்தை உன்னால் பேச முடியுமா? அல்லது நீ சொல்லக்கூடிய அடிப்படைவாத சனாதன தர்மம் என்று சொல்லி இந்துக்களை வசைபாடுவதைப் போல இந்தியாவில் ஏதேனும் ஒரு மூடையிலே இருந்து கொண்டு இஸ்லாத்தை வசைபாட முடியுமா? இஸ்லாத்தினுடைய மத நம்பி மத நம்பிக்கைகளை தலையிட முடியுமா? அல்லது அதில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை எடுத்துச் சொல்வதற்கு உங்களால் முடியுமா?
கேவலம் சில எச்சு துண்டுகளுக்காக நம்முடைய தேசத்தை அடகு வைக்கக்கூடிய இந்த இழிநிலையில இருந்து நீங்கள் மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையை தவிர உங்களையும் விரோதிகளாக பார்க்கின்ற மனப்பான்மை இந்துக்களுக்கு என்றுமே வந்ததில்லை. தமிழராக ஒன்றிணைவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம் என்பதைப் போலத்தான் இந்தியனாக இருப்போம், இந்திய பொருள்களை வாங்குவோம், இந்தியாவை வலுவை பொருந்தியதாக உருவாக்குவோம், உலகத்தின் நலன்களை இந்தியாவில் உருவாக்குவோம் என்பதுதான் எங்களுடைய செயல்பாடுகளாக இருக்க வேண்டுமே தவிர இது போர் மோகம் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மத மாச்சரியங்களை மறந்து தேசம் என்பதனை ஒன்று கூடி வாழ்க இந்தியா, வளர்க பாரதம் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.